செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் போஷான் அபியான் திட்டம் குறித்து சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும் மத்திய அரசின் போஷான் அபியான் திட்டம் சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
குழல் இனிது யாழ் இனிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்கிறார் திருவள்ளுவர். ஒவ்வொரு இல்லத்திலும் குழந்தை பிறப்பு என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. குழந்தை கருவுற்றது முதல் பள்ளிக்கு செல்வது வரை அந்த மழலை ஏற்படுத்தும் மாற்றங்களால் மகிழ்ச்சியால் வீடுகள் நிரம்புகின்றன. நம்முடைய வீட்டில் இருப்பவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதைப் போலவே மத்திய அரசு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு கர்ப்பிணி தாய்மார்களையும் கவனத்துடன் பார்த்துக் கொள்கிறது. சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பதினேழாயிரத்தி எழுநூறு கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தங்கமான ஆயிரம் நாட்கள் என்ற பெயரில் அங்கன்வாடி மையங்கள் வாயிலாக கர்ப்பிணி பெண்களின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படுகிறது. ஆரோக்கியமான குழந்தை பிறப்பை உறுதி செய்திடும் வகையில் தேவையான மருத்துவ ஆலோசனை, ஊட்டச்சத்தும் வழங்கப்படுகிறது. மேலும் பதினாலாயிரத்தி அறுநூறு பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஊட்டச்சத்து இணை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுவதாக கூறுகிறார் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்தின் சேலம் ஊரக வட்டார திட்ட அலுவலர் திருமதி ராஷ்மிகா.
கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் பாலூட்டும் தாய்மார்களுக்கும் ஒரு நாளைக்கு நூத்தம்பது கிராமும், அதுக்கப்புறம் குழந்தை உணவு சாப்பிட ஆரம்பிச்ச உடனே குழந்தைக்கு ஆறு மாசத்துல இருந்து இரண்டு வயது வரைக்கும் இணை உணவு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் two to five years old சில்ட்ரனுக்கு நம்ம ஸ்கூலுக்கு வர பிள்ளைங்களுக்கு இணை உணவு கொடுத்துட்டு வரோம். ஸோ எங்களுக்கு பேசிக் நியூட்ரிஷன் நம்ம காம்ப்ளிமெண்டரி ஃபீடிங் கொடுத்துட்டே இருக்கிறனால அவங்களுக்கான பேசிக் நியூட்ரிஷன்ஸ், மைக்ரோ டெஃபிஷியன்சிஸ் வந்து இல்லாம நம்ம பாத்துக்கிறோம். Healthy mother is healthy infant அப்படின்னு சொல்லுவாங்க. So from pregnancy to zero to six வரைக்குமே எங்களுடைய குழந்தையுடைய overall health plus growth monitoring Poshan Abhiyan மூலமா நாங்க என்ஷூர் பண்ணிட்டு வரோம்.
கர்ப்பிணியானது முதல் தொடர்ச்சியாக அங்கன்வாடி பணியாளர்கள் அக்கறையுடன் கவனித்துக் கொள்வது மகிழ்ச்சி அளிப்பதாக மகளிர் தெரிவித்தனர்.
கன்சீவ் ஆனதுலேருந்து ஹைட் வெயிட் பார்த்துட்டு மாதம் மாதம் சத்து மாவு கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறேன். அப்புறம் கிட்டும் கொடுத்தாங்க, பேரிச்சம்பழம், சத்துணவு மாவு, அப்புறம் பால் பவுட்ரு இதெல்லாம் குடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க சார். மாதம் மாதம் நானும் வந்து குடிச்சிட்ருக்கிறேன்.
ப்ரெக்னென்ட் ஆன முதல் வாரத்துலேருந்து மேம் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அப்புறமா மாதம் மாதம் வந்து மாவு வாங்கிக்கிறோம். நியூட்ரிஷன் நல்லா ஒர்க் ஆகுது.
நான் மாசமாக இருக்கும் போதுலேருந்து பாப்பாக்கு கிட்டு கொடுத்தாங்க. அதில் நல்லா சத்துள்ள பொருளெல்லாம் இருந்தது, சாப்பிட்டேன். அப்புறம் பாப்பா பிறந்தாங்க. பாப்பாவுக்கு இப்போ மாவு பாக்கெட்டு, பிஸ்கெட்டு இதெல்லாம் சத்து பொருள் கொடுக்குறாங்க. இது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
குழந்தை பிறப்பு என்பது மறுபிறப்பாகவே மகளிருக்கு அமைந்து விடுகிறது. உள்ளம் மகிழும் மனச்சூழலும் ஊட்டச்சத்து மிக்க புறச்சூழலும் ஒருங்கே அமையும் போது ஆரோக்கியமான குழந்தை பிறப்பு உறுதி செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் ஆறு வயது முதல் இரண்டு வயது வரையுள்ள ஐம்பத்தேழாயிரத்தி நூறு குழந்தைகள் மற்றும் அவர்களின் அன்னையருக்கு போஷன் அபியான் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து வழங்கப்படுகிறது. தனியார் மருத்துவமனைகளில் பல ஆயிரம் செலவு செய்து கிடைக்கும் அனைத்து சேவைகளும் அங்கன்வாடி மையங்களில் இலவசமாகவும் இனிமை நிறைந்ததாகவும் கிடைப்பதால் வலிமையான இந்தியாவின் வருங்காலம் வளமை நிறைந்ததாக மாறி வருகிறது.
மத்திய அரசின் பழங்குடியினருக்கு அதிகாரமளிக்கும் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூன்று நாள் பயிற்சி நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பழங்குடியினர் நலத்துறையின் சார்பில் ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் கீழ் பழங்குடியின மக்களுக்கு அரசின் திட்டங்கள் கொண்டு செல்ல பல்வேறு துறை அலுவலர்களுக்கு மாவட்ட அளவிலான மூன்று நாட்கள் பயிற்சியை மாவட்ட ஆட்சியர் எம் எஸ் பிரசாந்த் தொடங்கி வைத்தார். மத்திய அரசின் திட்டமான ஒருங்கிணைந்த ஆதி கர்மயோகி அபியான் திட்டத்தின் மூலம் திட்டங்கள் விளிம்பு நிலையில் உள்ள பழங்குடியினர் மக்களுக்கு கொண்டு செல்ல திட்டங்கள் பற்றிய ஜல்ஜீவன் மிஷன், பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா, பிரதம மந்திரி கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டம், உஜ்வாலா திட்டம், சுகன்யா சம்ரிதி யோஜனா திட்டம், பிரதம மந்திரி பெண் குழந்தைகள் பாதுகாப்பு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்களை பற்றிய ஊரக வளர்ச்சித்துறை, நீர்வளத்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை, பழங்குடியினர் நலத்துறை, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டத்துறை ஆகிய துறைகளைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு மூன்று நாட்கள் பயிற்சி நடைபெற்றது. இந்த பயிற்சியானது கல்வராயன்மலை, திருக்கோவிலூர், திருநாவலூர் ஆகிய ஒன்றியங்களைச் சேர்ந்த அலுவலர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியில் சுமார் இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இப்பயிற்சியில் மத்திய அரசின் சார்பில் பழங்குடியின மக்களுக்கு செயல்படுத்தப்படும் திட்டங்கள் குறித்து பழங்குடியின மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். பயிற்சி பெற்ற துறை அலுவலர்களுக்கு இறுதியில் சான்றிதழ் வழங்கப்பட்டது. அப்போது பயிற்சி பெற்ற அலுவலர்கள் கூறும்போது.
மத்திய அரசு வந்து ஆதி கர்மயோகி அபியான் அப்படின்ற திட்டத்தை வந்து இப்போ செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டம் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பழங்குடியினர் மக்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்காக அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளையும் ஒன்றா கூப்பிட்டு வந்து பழங்குடியினர் மக்கள் வாழ்க்கையில் எப்படி முன்னேற்ற முடியும், எல்லா துறையும் சேர்ந்து தனித்தனியாக இல்லாமல் எல்லாரும் டுகெதர் எப்படி வந்து நம்ம அவங்க வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் கொண்டு வர முடியுன்றதுக்காக மூணு நாள் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. இதை நாங்கள் கொண்டு போயிட்டு பிளாக் லெவல்லையும் அதுக்கப்புறம் வில்லேஜ் லெவல்லையும் நாங்கள் செயல்படுத்துறதுக்கு இந்த மூணு நாளில் வந்து நாங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம். நாங்கள் கற்றுக்கிட்டதை பழங்குடியினர் மக்களுக்கு சேவை செய்கிறது எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வில்லேஜ் லெவலில் நாங்கள் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த பயிற்சி வந்து ரொம்ப உபயோகமாக இருந்துச்சு.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பொதுமக்களின் வாங்கும் சக்தியை அதிகரிக்கவும் மக்கள் மத்தியில் வரிச்சுமையை குறைக்கவும் மத்திய அரசு நான்கு பிரிவில் இருந்த ஜிஎஸ்டியை இரண்டு பிரிவாக மாற்றியது. ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் ஆகிய இரு வரம்புக்குள் கொண்டு வந்துள்ளது. இதனால் பொதுமக்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியும் வரவேற்பும் ஏற்பட்டுள்ளது.
குறிப்பாக விவசாய பொருட்கள், உரம், பூச்சி மருந்து, இடுபொருள் ஆகியவற்றை ஐந்து சதவீத ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வந்தது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உழவு இயந்திரங்கள், டிராக்டர், டில்லர் மற்றும் உழவு சார்ந்த இயந்திரங்களை, நடவு இயந்திரம், அறுவடை இயந்திரம் ஆகியவை ஐந்து சதவீதம் வரி குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கூடுதல் மகிழ்ச்சியாக விவசாயிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. விவசாய பொருட்களுக்கு மானியம், குறைந்த வட்டியில் கடன், ஜிஎஸ்டி வரி குறைப்பு போன்ற அனைத்து சலுகைகளையும் வழங்கிய மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகள் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொண்டனர். இதுகுறித்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் முருகையன் கூறுகையில்,
ஜிஎஸ்டி குறைத்துள்ளது. அது விவசாயிகள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. எங்களுடைய தொடர்ந்து கோரிக்கை விவசாய இடுபொருளுக்கும் விவசாய இயந்திரங்களுக்கும் ஜிஎஸ்டி இருக்கக்கூடாது என்ற கோரிக்கையை பிரதமர் மற்றும் நிதி அமைச்சரிடம் கோரிக்கை வைத்திருந்தோம். ஆனால் இப்பொழுது டிராக்டருக்கு பன்னெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாகவும் மற்ற பொருட்களுக்கு அனைத்து விவசாய இடுபொருளுக்கும் ஐந்து சதவீத வரி விதிப்பு என்பது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆக மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கும் நிதித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விவசாயி பாஸ்கர் கூறுகையில்.
ஜிஎஸ்டி வரி குறைப்பால் விவசாயிகளுக்கு நிறைய பலன்கள் இருக்கு. அந்த பலன்களிலே பவர் வீடர், பவர் டில்லர், உரம், பூச்சி மருந்து ஆகியவற்றிற்கு அஞ்சு சதவிகித ஜிஎஸ்டி வரி விதிப்பால் நிறைய பயனடைவார்கள் என்று நினைக்கிறோம். வரி குறைப்பால் விவசாயிகள் நிறைய லாபம் அடைவார்கள் என்று நினைக்கிறோம். இதனால் பிரதம மந்திரிக்கும் நிதி அமைச்சருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உள்ளூர் தயாரிப்பு பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் புதுதில்லியில் நடைபெற்று வரும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை இன்று பார்வையிட்ட அவர், சுயசார்பு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாக இந்த கண்காட்சி விளங்குவதாக தெரிவித்துள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரிமுறையில் மாற்றியமைக்கப்பட்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகள் சிறு வணிகர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினரின் வணிகத்தை எளிதாக்கியுள்ளதாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி கூறியுள்ளார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியில் இருநூற்று ஐம்பது ஜிகாவாட் என்ற சாதனை அளவை இந்தியா எட்டியுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நேபாளத்தில் நிலவும் சூழல் காரணமாக உதவி தேவைப்படும் இந்தியர்கள் help desk dot E O I K T M at Gmail dot com என்ற மின்னஞ்சலிலும் ஒன்பது எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு எட்டு என்ற தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவேதி ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது இந்தியா ரஃபேல் ஜெட் விமானங்களையும் எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்பையும் பாகிஸ்தானிடம் இழந்ததாக கூறுவதாக பகிரப்படும் காணொலி முற்றிலும் போலியானது என்றும் டிஜிட்டல் முறையில் இது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகதம்பம் நிறைவு பெறுகிறது.